எப்போங்கம்மா வரும்?
ம் பதினெட்டு நாளைக்குள்ளார நீ போய் அந்த இடத்துல நீயே நேராகவே பேசிட்டு வா.
சரி. சரிங்க.
இந்த பொருளோட போய் பேசு, சரியா?
சரி.
அதுக்கு உண்டானதை நான் சேர்த்தி கொடுக்குறேன், சரியா?
சரி.
உன் தாய்கிட்ட கேளு, உன் தாய் ஏன் இன்னும் ஏற்றி கொடுக்கலன்னு கேளு. சொல்லம்மா, ஏன் இன்னும் ஏற்றி கொடுக்காம இருக்க?
என்ன நம்பல.
ம் நம்பாம இருந்தாருன்னா நீ இந்த வேலைக்கு போவையா? இருந்தாலும் உன்னை நம்பலாம இருந்தாலும் நீ அந்த வேலையை நீ விட்டு கொடுத்து தான் பாப்பையா? ஆ
எத்தனை தடவை வந்து அவன்கிட்ட விளையாட சொல்லிட்டேன்.
ஆ சொல்லு. நம்புறதுக்கு, உன்னை நம்புறதுக்கு என்ன செய்யணும்? உன்னை நம்புறதுக்கு என்ன செய்யணும் சொல்லு. சொல்லுப்பா. நீ நம்புறதுக்கு என்ன செய்யணும் அந்த இடத்துல?
என் ஆளை வர சொல்,
ஆ, உன் ஆலயத்துக்கு வந்தால் சரி பண்ணி கொடுப்பையா?
சரி பண்ணி தரேன்.
ஆ, எத்தனை நாளில் முடிச்சு கொடுப்ப?
ஆனா அதுக்கு நம்பலையே.
எத்தனை நாளில் முடிச்சு கொடுப்ப? எத்தனை நாள் உன்னை நம்பி வர்றாங்க? நம்பி போவே தானேப்பா, நம்பி வர்றாங்க.
போவோங்க.
எத்தனை நாளில் முடிச்சு கொடுக்குற?
பௌர்ணமிக்குள்ள நான் முடிச்சு தரேன்.
ஆ, முடிச்சு முடிச்சு தருவியா?
நம்பி வருவானா?
வரேங்க.
வர்றேன் தான் உத்தரவு கொடுக்குறாங்க.
வரேங்க.
நம்பி வர்றேன் தான் உத்தரவு கொடுக்குறாங்க, சரியா?
நம்ப சொல்றேன் என்னையா?
ஆ, நான் நம்பி நான் உத்தரவாதம் கொடுக்க சொல்கிறேன். கூடப்பா, இந்தாப்பா உத்தரவாதம் கொடு, கொடு உத்தரவாதம். நான் நம்பி வர்றேன், உன் இடத்துக்கு நம்பி வரேன், எனக்கு முடிச்சு கொடு.
நான் நம்பி வரேன்.
எனக்கு சூடேத்தி
நம்பி வரேன், உன் இடத்துக்கு வரேன்.
ம் சத்தி பண்ணு.
சத்தியம் பண்ண சொல்லு.
சூடா ஏற்றுப்பா, சூடா ஏற்று.
அது
இதா இது பண்ணு, சூடா ஏற்று.
நான் ஒவ்வொரு வெள்ளியும் நான் ஆலயத்துக்கு நான் வந்து விளையாடுவேன்னு நான் சொல்லிட்டே தான் நிற்கிறேன்.
ஆ ம் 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 நீ ஆத்திரப்பட்டு இங்க எதுவும் நடக்க போறது கிடையாது.
நம்புறானா?
கீழே.
அங்க நீ சத்தியவாக்கி கேளு. ஆத்திரப்பட்டு என்ன ஆக போகுது? அது ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயத்துமே நீ நம்ப வைக்கல, அதுக்கு கைகூடி வரலன்னு தான் கோபமா இருக்க.
ஆமாங்கம்மா, அதான் உண்மைங்க.
என்ன நம்பி வந்த நான் ஆலயத்துக்கு வர சொன்னேன், வந்த அப்படியா?
அதுதான் உண்மை. சரி, அதை விடு. இதுக்கு முன்னாடியெல்லாம் அது நிறைய உன் இடத்துல கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்க, ஏன் அதை நீ நிறைவேற்றி கொடுக்கல? நீ வந்து அது உனக்கு வந்தாதான் உன் பிள்ளைய நீ பாப்பையா?
ஆமா,
ஆ? அது ஏன் அப்படி?
என்ன நம்புறது இல்ல.
ஆ சரி.
அவன் அவன் வீட்டுல என்ன நம்புற அப்படி, பொய் சொல்றேன்னு நம்புற அப்படி.
ஆ ஆ ஆ ஆ சரி, அவ சத்தியம் பண்ணி கொடுத்தா நீ என்ன அதை அதை வேலையை முடிச்சு கொடுப்பியா?
சத்தியம் பண்ணிவிட்டு நீ ஆலயத்துக்கு வந்து நிக்க சொல்லு, நான் அங்க வருவேன், நான் அமைச்சு தரேன்.
ஆ ஆ சரி. ம் ஆ சத்தியம் கொடுப்பா, நான் உன் ஆலயத்துக்கு வர்றேன்.
ம்.
எனக்கு நான் இப்போ நினச்சது நீ இத்தனை நாளில் எனக்கு முடிச்சு கொடுக்கலன்னா நான் உன் ஆலயத்துக்கு வர மாட்டேன்.
சரிங்க.
அதை கொடு. நீ வந்தால் தானே முடிச்சு தரேன்னு சொல்கிறேன்.
ஆமாம், வந்தால் தான் முடிச்சு தரேன்.
ஆ அப்புறம் சரி நான் வர்றேன், முடிச்சு கொடு, சத்தியம் கொடு, நான்
நான் வரேன், ஆலயத்துக்கு வரேன்.
நீ முடிச்சு வா, நான் உனக்கு முடிச்சு தரேன்.
வர்றேன். எப்போ வரணும்னு சொல்லு, எப்போ வரணும்னு சொல்லு.
எப்போ வரணும்?
எப்போ வரணும்னு சொல்லு.
வெள்ளிக்கிழமை வா.
ம் வெள்ளிக்கிழமை
நான் உனக்கு
வெள்ளிக்கிழமை வந்து என்னைக்கு
வர
பௌர்ணமிக்குள்ள
எனக்கு முடி என்னைக்கு எனக்கு வேலை அமைச்சு கொடுப்பீங்க?
சொல்லு.
பௌர்ணமிக்குள்ள நான் உனக்கு முடிச்சு தரேன்.
ம் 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 ம்
இதுக்கு முன்ன நீ வந்த நான் உன்னை உட்கார வச்சனா இல்லையா கோபுரத்துல?
ம் சரி, இப்போ இப்போ வருவாங்க, வெள்ளிக்கிழமை வர்றாங்க, நீ முடிச்சு கொடுப்பையா?
என்னை நம்பி வரப்போ
அதை மட்டும் சொல்லு.
முடிச்சு தரேன்.
சரியா?
என்னை நம்பி வரணும், என் நம்பிக்கையோட இருக்கணும்.
ஆ ஆ ம் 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 இதெல்லாம் செஞ்சா நீ பண்ணி கொடுப்பியா?
ஒவ்வொரு நாளும் எனக்கு மஞ்சள் தண்ணி வீட்டுல வைக்கணும். பண்ணித்தரேன்.
சரி, வந்திருக்கிறது யாரு?
பதினெட்டு கட்டியும்
ம்
கட்டி காக்கும் அந்த கோட்டத்தை காணுமே.
ம் ம் பொறுமை பொறுமை பொறுமையா. அப்ப நீ இப்படி இருந்தே எப்படி நீ சத்தியம் வாங்குவ? யாராவது பிடிங்க, தூக்கி உட்கார வைங்க.
முடிங்க.
நீ பொம்பளை என்னமா தூக்கணுமா?
சத்தியம் கொடுத்தாச்சா?
சக்தி நான் மாட்டேன்
பற்ற வைங்க, பற்ற வச்சு சத்தியம் கொடுங்க அவங்க முன்னாடி. உன் வெள்ளிக்கிழமை நான் கொடுக்குற உத்தரவு, வெள்ளிக்கிழமை அவங்க உன் இடத்துக்கு வருவாங்க.
வரேங்கம்மா,
அவங்க நினைக்கிற வேலையை நீ முடிச்சு கொடுக்குற.
முடிச்சு தரேன்.
முக்கால் சத்தியம் கொடுப்பா.
வரேங்க.
ம் இங்கே கொண்டாப்பா, அதை கொண்டாப்பா.
தூக்குங்க தூக்குங்க.
சாந்த மாதிரி.
எனக்கு பசி போக்கு, பால் வேணும்.
என்ன வேணும்? பால் எடப்பா, பால் எடப்பா.
பால் அங்கே பால் கொஞ்சம்
முட்டி போட்டு உட்காரு. பால் எடப்பா கொடு.
கொஞ்சம் கால் எடு. குடி. அவங்க ஐயால ஊற்று.
மஞ்சள் எல்லாமே அதில் போட்டிருக்கு,
அவங்க ஐயால ஊத்துச்சிரு.
கூடப்பா. ம் வாங்கிக்கப்பா.
என் பசியை போக்குற, நானும் உன் பசியை போக்குறேன் போக்குறேன்.
ம் போக்கணும். ம் ம்
ஆனா என்னை நம்பி நீ மாசத்துக்கு ஒருக்கா வந்தீனாலும் சரி, வருஷத்துக்கு ஒருக்கா வந்தீனாலும் சரி, நான் நிறைவேற்றி தருவேன்.
ம் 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 நம்பி தானே இப்போ சத்தியம் கொடுத்தாங்க.
ஆனா வராம இருக்கக்கூடாது. என்னை நம்பணும், முழுமையா நம்பி வரணும்.
அப்போ உன் புள்ள சத்தியம் பண்ணுறது கூட உனக்கு நம்பிக்கை இல்லையா? வாங்கிக்க. ம் எடுத்து.
ஒரு கனியை போட்டு.